இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கத்திரிக்காயே நாங்கள் சாப்பிட மாட்டோம், பிடிக்காதுங்கிறவங்களுக்கு கூட இந்த டேஸ்டியான குழம்பு ரொம்ப பிடிச்சி போயிடும்.
பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்திக்கலாம். இதோடையே அஞ்சாறு பல்லு பூண்டை சேர்த்திக்கலாம். இந்த மசாலா வந்து நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுக்க போகிறோம். இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த மசாலா வந்து நல்லா வெந்தாதான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மெயினாக அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்போட டேஸ்ட்டோட ரீசனே வந்துட்டு இந்த மசாலா வந்து நல்லா வேகிறது தான். நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாமே நல்லா வெந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியுது. ஸோ இந்த டைமில் வந்துட்டு ரெண்டு பழுத்த தக்காளியை வந்துட்டு நல்லா ஸ்லைஸ் பண்ணி சேர்த்திக்கலாம். இதோடவே மசாலா தக்காளியோட நல்லா வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லாவே வேக விட்டுறலாம். நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் வந்துட்டு ஒரு கைப்பிடி தேங்காய் வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். துருவியும் ஆட் பண்ணிக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் சோம்பு சீரகம் ரெண்டுமே ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். அதே பேனில் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கிட்டு கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். இது எண்ணெயிலே நல்லா வேகணும்.
கத்திரிக்காய்
வந்துட்டு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா வந்து அது ஃபுல்லாக நம்ம கட் பண்ண கிடையாது, நடுவில் கிராஸ் மாதிரி கட் பண்ணியிருக்கோம். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு, அது தனியாக எடுத்து வச்சாச்சு. அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டுட்டு கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்திக்கிட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமேட்டு அரைச்சி வச்சுருந்த மசாலா வந்துட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவும் நல்லா வெந்ததுக்கப்புறம் லெமன் சைஸ் புளியை நல்லா கரைச்சி இந்த குழம்போடையே வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறமேட்டு எண்ணெயிலே வேக வச்சுருந்த கத்திரிக்காயை உள்ளே சேர்த்திக்கலாம். குழம்பா வேணும் அப்படிங்கிறவங்க வந்து இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் சுண்டை வச்சு கொஞ்சம் கிரேவி பதத்தில் வேணும் அப்படின்னா நல்லா சுண்டை வச்சுக்கலாம். ஆனால் டைம் ஆக டைம் ஆக அந்த குழம்போட அந்த கலர் எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்களேன். அவ்வளோ வந்துட்டு சூப்பராக இருக்கும். இதே வந்துட்டு ஒயிட் ரைஸோடு சாப்பிட்றதுக்கு. இதோட பெஸ்ட்டு காம்பினேஷன் ஆம்லேட் வச்சு சாப்பிட்லாம், அப்பளம் வச்சு சாப்பிட்லாம். பார்க்கும்போதே அதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அவ்வளோ கலர்ஃபுல்லாக, அதாவது அவ்வளோ டெம்டிங்காக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு ரெசிபி வீடியோவோட நம்ம மீட் பண்ணலாம். Until it's bye from Akshara. Bye.